கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
நம்ம நேற்று பார்த்த விடுகதைக்கான ஆன்சர் வழுக்கை. இன்னைக்கான விடுகதை, நீ எங்கு சென்றாலும் தொடர்ந்து வருவான், அவன் யார்? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த விடுகதைக்கான ஆன்சர் நாளைக்கான ஸ்டோரியில் வரும். இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
ஒரு வீட்டில் ஒரு நபர் பறவைகளையும் விலங்குகளையும் வளர்த்து வந்தார். அவர்கிட்ட நிறைய கோழி, நாய், மாடு, ஆடு இப்படி நிறைய இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் சேவல்கள் கோழிகள் எல்லாமே உணவுக்காக வெளியே போச்சு. அப்போ ஒரு குப்பை கிடங்க பார்த்த சேவல் அதில் போய் வேகமாக கொத்த ஆரம்பிச்சிச்சு, ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு. அது உணவை தேடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு பளபளப்பான ரத்தின கல் ஒன்று கிடச்சிது. அந்த கல்லை பார்த்த அந்த சேவல், இது நமக்கா உதவும், இதே இது ஒரு வியாபாரிக்கு, வைர வியாபாரிக்கு கிடச்சிருந்துச்சுன்னா உதவும், இது போய் நமக்கு கிடச்சிருக்கேன்னு அதை தூக்கி போட்டுருச்சு. அதை பார்த்த இன்னொரு கோழி, சரி இதை நம்மளோட எஜமான்ட்ட கொடுப்போம், அவருக்கு இது உதவும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கச்சு. எடுத்து ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது அந்த கோழி அதை வந்து தன்னோட எஜமானுக்கு கொடுத்துச்சு. எஜமான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. அதை வித்தாரு. அந்த பணத்துல அவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டாரு. எப்போதுமே அந்த கோழியை கொஞ்சம் ஸ்பெஷலாகவே கவனிக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா அந்த கோழினால தானே இவரோட வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. அந்த நன்றியை மறக்காம எப்போதும் அந்த கோழிக்கு ஒரு மடங்கு கூடவே கவனிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த சேவல் ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. ஐயோ, நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேனே, அன்னைக்கு இந்த கல்லை எனக்கு உதவாதுன்னு நினைச்சேன், ஆனா என்னோட எஜமானுக்கு உதவாதுன்னு நான் நினைக்கலையே. அவர்கிட்ட கொண்டு போய் இந்நேரம் நான் கொடுத்திருந்தா அந்த கோழிக்கு கிடைக்கிற கவனிப்பு எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கும். நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு செயல் முடிஞ்ச பின்னாடி அதை மாற்ற முடியாது, அதை நினச்சி கவலைப்படுறது வீண். அது மாதிரி நமக்கு கிடைக்கிற பொக்கிஷம் நமக்கும் நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் உதவுமான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அந்த கோழி மாதிரி இந்த சேவல் மாதிரி முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. சரி, நாளைக்கு ஒரு ஸ்டோரியில் சந்திப்போம். பாய்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.